ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து பிஎஸ் பிளக்கில் basictailoringclass தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நாங்கள் கொஞ்ச நாளாக நாங்கள் அதாவது ஓப்பன் வகை தைக்கும் முறை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த வகையில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து நைட்டிக்கு ஓப்பன் தைக்கிறது எப்படின்னு சொல்லி. உண்மையில் இது வந்து மிகவும் ஒரு முக்கியமான கிளாஸாக இருக்குது. ஏனென்றால் நிறைய இனி நாங்கள் வந்து நிறைய ஆடைகள் எல்லாம் தைச்சு பார்க்க போகிறோம். அதாவது நைட்டி வகைகள், ஃப்ராக் வகைகள் நிறைய எல்லாம் நாங்கள் தைச்சு பார்ப்போம். அப்போ அப்படி இருக்க இந்த ஓப்பன் கட்டாயமாக எங்களுக்கு தேவைப்படும். என்னடா நைட்டி வகை நாங்கள் தைக்க எங்களுக்கு இந்த ஓப்பன் வகைகள் தேவைப்படும். இப்போவே நாங்கள் தைச்சு பார்த்துட்டோம்னா, அதாவது முக்கியமான பகுதிகளை நாங்கள் தைச்சு தைச்சு பார்த்துட்டோம்னா அதுக்கு பிறகு எங்களுக்கு நைட்டி வகைகள் தைக்க மிகவும் இலகுவானதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், என்னுடைய இந்த VS vlog-க்கு புதிதாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக டெய்லரிங் படிக்க வேணும்னு சொல்லி ஆசைப்படுறவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உண்மையில் அவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். ஏனென்றால் இப்போ வெளியில போய் படிக்க இல்லாமல் ஒரு நிலை இருக்கும். உண்மையில் என்னன்னு சொல்றது, 100ல் ஒரு 25% பெண்களுக்கு இந்த நிலை இருக்கும், வெளியில போய் படிக்க இல்லாத நிலை. முக்கியம் குழந்தைகளோட இருக்கிற அம்மாமார்களுக்கு உண்மையில் வெளியில போய் படிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. அதே நேரம் வந்து கிராமப்புறங்களில் இருக்கிற பெண்களுக்கும் இந்த டெய்லரிங்கை போய் படிக்கிறதுக்கு உண்மையில் சரியான கஷ்டமாக இருக்கும். அவர்களுக்கு அந்த படிக்கிற இடங்களே சரியாக அமையாது. அப்போ அப்படி இருக்கிறவர்களுக்கு உண்மையில் இந்த வீடியோக்கள் பிரயோசனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் இப்போ பேசிக்கில் இருந்தாலும் ஒரு ஒரு கிளாஸாக பார்த்து கொண்டு வரோம். அப்போ அப்படி இருக்க உண்மையில் அவர்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் பார்க்குற இந்த நைட்டிக்கு பார்க்குற நைட்டி வகை, அதாவது நைட்டிக்கு நாங்கள் தைக்க போகிறோம். ஓப்பன் எப்படி இருக்குமென்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்பீங்கன்னா இதில் நான் வந்து 2 பட்டன் எடுத்திருக்கேன். இந்த பட்டனை நான் தைச்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதாவது இதில் பார்ப்பீங்கன்னா எனக்கு வந்து 2 லைனிங் கிளாத்து, பெரிய லைனிங் கிளாத்து தேவைப்படுது. அதே நேரம் ஒரு சின்னதாக ஒரு லைனிங் கிளாத்து தேவைப்படுது. வாருங்கள் பார்க்கலாம், இதை எந்த நாங்கள் தைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் நான் வந்து இந்த லைனிங் கிளாத், அதாவது இந்த 2 லைனிங் கிளாத்தையும் நடு சென்டராக நான் முதல் மடிக்கிறேன். இப்படி மடிச்சிட்டு வடிவாக நாங்கள் அழுத்தி இப்படி உங்கள்கிட்ட நிகத்தால் இப்படி நீவி விடுங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் இதை விரிச்சிங்கன்னா இப்படி அது இதில் இந்த நேர்கோடாக விழுந்திருக்கும்.
நாங்கள் மடித்த இந்த பகுதியில் நாங்கள் நேர்கோடு கீறுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேர்கோடு கீறி இருக்கிறேன். நீங்கள் இந்த நேர்கோடு உங்களுக்கு எவ்வளவு அளவு வேணுமோ நீங்கள் அது கேட்டால் போலிடுங்கள். நான் இதிலிருந்து அதாவது ஒரு 4 இன்ச்சுக்கு நான் எடுக்க போகிறேன். அதாவது 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நான் எடுக்கிறேன். இந்த நேர்கோட்டை 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இதிலிருந்து அதாவது அரை சென்டிமீட்டர் அரை சென்டிமீட்டர் நாங்கள் எடுத்து நாங்கள் தைக்க வேணும். அதாவது அரை சென்டிமீட்டர் அரை சென்டிமீட்டர் நாங்கள் எடுக்க வேணும். அதையும் நாங்கள் நேர்கோடு கீறுவோம். அதாவது இதிலிருந்து அரை சென்டிமீட்டர். அதே மாதிரி இதுலேயும் அரை சென்டிமீட்டர் நாங்கள் கீறுவோம். இப்போ பாருங்கள், நாங்கள் இதில் மார்க் பண்ணிட்டோம். இது எடுக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற கலரிலேயே நூலையும் செலக்ட் பண்ணி எடுக்க தொடங்குங்கள். ஏனென்றால் நாங்கள் டெய்லரிங் தான் படிக்க போகிறோம்னு சொல்லி நாங்கள் முதலே முடிவு பண்ணிட்டோம். அப்போ அதனால் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நூல்களை வேண்டி சேர்க்க தொடங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இப்போ இதை தைப்போம். நான் மிஷினாலாம் தைக்க போகிறேன். நீங்கள் கையால் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் இல்லாதவர்கள் கையால் தையுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதில் அதாவது மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே நேரம் வந்து இந்த லைனிங் கிளாத்து அசையாதபடி நாங்கள் கொண்டு அதாவது இந்த சின்ன பீஸ் பகுதியை வந்து நாங்கள் இதில் உள்பக்கத்தால் நாங்கள் வைக்க போகிறோம். அதை வைக்க முதல் நாங்கள் வந்து இந்த பகுதியை நாங்கள் இப்படி மடித்து தைக்கணும். மடித்து போட்டு சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் நாங்கள் சீம் எடுத்து நாங்கள் இப்படி மடித்து தைக்கணும். மடித்து தைச்சிட்டு அதாவது ரெண்டு பகுதிக்கு நாங்கள் மடித்து தைக்கணும். அதுக்கு பிறகு மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு நடுவாகவும் நாங்கள் இப்படி மடிக்கணும். முதல் வந்து நாங்கள் இதை முதல் நாங்கள் இப்படி 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் நாங்கள் மடித்து தைச்சிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதை தைக்க வேணும். இப்போ நாங்கள் ஒரு பகுதி நாங்கள் மடித்து தைச்சிட்டோம். அதே மாதிரி அடுத்த பகுதியை நாங்கள் மடித்து தைக்க வேணும். நீங்கள் அதாவது மிஷின் இல்லாதாக்கள் உங்களாக நீங்கள் பேக் ஸ்டிச் போட்டு தையுங்கள். அதாவது நாங்கள் இப்போ வந்து ஒரு பகுதியை நாங்கள் இதில் இப்போ தைக்க போகிறோம். அதாவது ஃபுல்லாக நாங்கள் தைக்காமல் முதல் ஒரு பகுதியை தைச்சிட்டு அடுத்த பகுதிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இந்த துண்டு பகுதியை நாங்கள் இப்படி சேர்க்க போகிறோம். முதல் இந்த ஒரு பகுதியை நாங்கள் தைப்போம்.
இப்போ பாருங்கள், நான் இதில் கொண்டு வந்தாச்சுது. நான் திரும்ப கட்டு போடுறேன். கட்டு போட்டுட்டு நூலை வெளியில் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல நான் தைச்சாச்சுது. தைச்சா பிறகு நாங்கள் இனி வந்து இந்த பகுதியை நாங்கள் கட் பண்ணுவோம். அதாவது இந்த நடு சென்டர் பகுதியை நாங்கள் கட் பண்ணி போட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் நடு சென்டராக நாங்கள் நடுவில் போட்டு அந்த கோட்டு பகுதியை நாங்கள் கட் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் இந்த துண்டு பகுதியை நான் வைக்க போகிறேன். அதாவது உள் பகுதியாகத்தான் நான் வைக்க போகிறேன். அதாவது இப்படி வச்சுக்கொண்டு நாங்கள் இது இந்த உள்பகுதி, அதாவது உள்பகுதியிலிருந்து இந்த ஓப்பன் எதிலிருந்து வரப்போதோ நாங்கள் அதிலிருந்து வைக்க வேணும். அதாவது இந்த அடிப்பகுதியிலிருந்து நாங்கள் வைக்க வேணும் இந்த பகுதியை. அதாவது நாங்கள் இதில் மடித்து தைச்சிருக்கிறோம், அதனால் கவனமாக பார்த்து இந்த நேருக்கு வையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நேராக வையுங்கள். வச்சுட்டு அதாவது இப்படி நேராக வச்சுட்டு நாங்கள் இனி தைப்போம். இதில் அதாவது இந்த ஓப்பன் நேராக விரவணும். ஓகே, நாங்கள் வந்து ஒரு பகுதியை நாங்கள் முதல் தைச்சிருக்கிறோம். ஏனென்றால் இது அசையாமல் இருக்கணுன்றதுக்காண்டி நான் இதில் தைச்சிருக்கிறேன். இனி நாங்கள் வந்து அடுத்ததாக இந்த மேலுக்கு இருக்கிற இந்த பகுதியையும் நாங்கள் இப்படியே வச்சு தைப்போம். இப்படி நாங்கள் தைக்கும் போது இந்த பீஸ் வந்து அசையாமல் இருக்கும். அதாவது இப்படி, அதாவது முதல் நாங்கள் இந்த பீஸ் இந்த பகுதியை நாங்கள் கட் பண்ண பகுதியை நாங்கள் தைச்ச நாங்கள் இப்போ நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் தைக்கிறோம். இப்படி தைக்கும் போது எங்களுக்கு இந்த உள்ளுக்கு இருக்கிற இந்த பீஸ் வந்து அசையாமல் இருக்கும். எங்களை இந்த ஓப்பன் முடிவு சைட் இது தொடக்கம். பாருங்கள், இனி இந்த பகுதியை நாங்கள் இப்படி வச்சு தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நடு சென்டருக்கு நான் கொண்டு வந்துட்டேன். இனி திருப்பி நாங்கள் அதில், அதாவது நாங்கள் இந்த முதல் தைச்ச இந்த முடிவிடத்தில் நாங்கள் திரும்பவும் அதில் நாங்கள் கட்டு போட வேணும்.
இப்போ பாருங்கள், தைச்சாச்சுது. இனி நாங்கள் வந்து வெளியில் எடுப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் ஒரு நீட்டாக தைச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒரு சின்ன பானாவாக வருகுது. உங்களுக்கு பார்க்க விளங்கும். இதில் பாருங்கள், பானாவாக வருகுது. இந்த பீஸ் பகுதியில் நாங்கள் இதில் கட் பண்ண வேணும். இதில் கட் பண்ணால் தான் திருப்பலாம். இனி இந்த குண்டு பின்னையும் கலட்டுவோம். கலட்டி போட்டு இந்த பகுதியை நாங்கள் உள் பகுதிக்கு திருப்ப வேணும். இப்போ பாருங்கள், இது இப்படி இருக்கும். இந்த பகுதி வந்து நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் இது இனி நாங்கள் வந்து அதாவது படிமான தையல் போடணும். படிமான தையல் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு நீட்டாக இருக்கும். நாங்கள் நார்மலாக நைட்டிகளுக்கெல்லாம் இப்படி தைப்போம், மிகவும் அழகாக இருக்கும். அதாவது இந்த துண்டு பகுதியில் தான் நாங்கள் பட்டனை தைக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து படிமான தையல் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த நேரம் தைச்சிட்டோம். இனி நாங்கள் இப்படி திருப்பி, அதாவது நீடியில் குத்தி கொண்டு தான் நாங்கள் திருப்ப வேணும். நீடியில் குத்தாமல் நீங்கள் திருப்பினீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் நீட்டாக தைக்கல. அதை விட தள்ளி நீடியில் அந்த தைச்சு முடிஞ்ச அந்த இடத்துல நீடியில் குத்தி கொண்டு தான் நாங்கள் இதில் திருப்புறோம். திருப்பும் போது கவனிங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த துணி சரியாக நாங்கள் வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் எந்த இடத்துல தையல் விழணுமோ அந்த இடத்துல, எந்த இடத்துல நாங்கள் தைக்கணுமோ அந்த இடத்துல நாங்கள் நீடில் குத்தி அதுக்கு பிறகு இங்கே திரும்ப நான் தைச்சு கொண்டு வர போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சாச்சு. தைச்சா பிறகு இப்படி தான் இருக்க போகுது பாருங்கள். அதாவது இந்த ஓப்பன் பகுதி நல்ல ஒரு நீட்டாக விரவணும். பின்பக்கம் பாருங்கள், பின்பக்கம் இப்படித்தான் இருக்கும். இந்த துண்டு பகுதியை நாங்கள் உள்ளாலால் தைச்சிருக்கிறோம் பாருங்க. தைச்சாண்ட அடையாளமே இல்லை. இது வந்து இங்கே உள் பகுதிக்கு வந்துடும்.
மிகவும் ஒரு நீட்டாக இருக்கும். இது நாங்கள் வந்து நார்மலாக நைட்டி வகைகளுக்கு கூட தைப்போம். அதே நேரம் வந்து நீங்கள் சல்வாருக்கும் நீங்கள் இது தைக்கலாம். அதாவது இதில் நீங்கள் ஒவ்வொரு மாடல் போடலாம். நான் அதெல்லாம் நான் உங்களுக்கு பிறகு பிறகு நான் சொல்லித்தருவேன். மிகவும் அழகாக இருக்கும். இது நாங்கள் முதல் இப்போ நைட்டிக்கு தான் இது நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். சல்வாருக்கு தைக்க இப்படி எப்படி மாடல் மாடலாக தைக்கலாம், ஒவ்வொரு நியூ மாடல்லையும் தைக்கலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டி தருவேன். இதில் நாங்கள் இப்போ தைச்சு முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பகுதி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இது இந்த ஒரு பகுதியை நான் இப்படி சுற்றி வர எடுத்து நான் தைச்சு விட போகிறேன். நீங்கள் இதில் வந்து அதாவது இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த உள்பகுதியை நான் இப்படி அதாவது நான் தைச்சிருக்கிறேன். நீங்கள் இதில் வந்து நூல் ஓடி நீங்கள் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த லைனிங் கிளாத்தோடு சேர்த்து நீங்கள் கட்டி தையுங்கள். எனக்கு டைம் இல்லாததில் நான் இப்படியே மடித்து தைச்சு காட்டியிருக்கிறேன். இதே இது நீங்கள் வந்து நீங்கள் உள் நூலோடி தையுங்கள், இல்லாட்டி ஹெமிங்கும் நீங்கள் தைச்சு விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி முன்னுக்கு பார்க்கலாம். அதாவது முன் பகுதியை பார்ப்பீங்கன்னா இப்படித்தான் இருக்குது. நாங்கள் வந்து இந்த பட்டன் வச்சு தைக்க போகிறோம். இது நைட்டிக்கு தைக்கிற ஓப்பன் அண்டபடியாக நான் இதில் வந்து இந்த பட்டனை எடுத்து கொண்டு வந்துருக்கிறேன். இந்த பட்டன், அதாவது இந்த பட்டனை நாங்கள் இதில் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இதில் நான் உங்களுக்கு பட்டன் ஏற்கனவே நான் தைச்சு காட்டியிருக்கிறேன். அதாவது இந்த பட்டன் உங்களோட பட்டன் எவ்வளவு அளவோ நீங்கள் அதுக்கேற்றாற்போல் இதில் நீங்கள் மார்க் பண்ணுங்கள் முதல். அதாவது உங்களோட பட்டன் எவ்வளவு அகலம் இருக்கோ நீங்கள் அதுக்கேற்றாற்போல் மார்க் பண்ணுங்கள் இதில். அதுக்கு பிறகு நீங்கள் இதிலிருந்து அதாவது ഇതിൻ്റെ நடு சென்டர் எடுத்து அதாவது இந்த பட்டனை நடு சென்டரை நீங்கள் இனி எடுக்கணும். இப்படி நடுவாக கீறி போட்டு அதுக்கு பிறகு நடு சென்டராக இப்படி மடியுங்கள். அதாவது நடுவாக மடியுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் படுத்தடியை கட் பண்ண வேணும். அதாவது இந்த பட்டன் இந்த பட்டன் ஹோலுக்குள்ளே போகிற மாதிரி நாங்கள் கட் பண்ணி போட்டு இதில் நாங்கள் தைப்போம். தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஐ தையல் தான் நான் இதில் போட போகிறேன். அதான் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பட்டன் ஹோல் நாங்கள் தைக்க போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து அதாவது பிளங்கட் ஸ்டிச் நாங்கள் தைக்க போகிறோம்.
பிளங்கட் ஸ்டிச் நாங்கள் தைக்க முதல் வந்து நாங்கள் இவ்விடத்திடையில் நாங்கள் ஒரு 2 தரம் இல்லாட்டி 3 தரம் நோட் போட வேணும். அதாவது 3 தரம் நாங்கள் திருப்பி திருப்பி ஒன்றுக்கு மேலேயே ஒன்று, அதாவது 3 தரம் நாங்கள் இதில் திருப்பி திருப்பி நாங்கள் தைக்கணும். அதாவது நாங்கள் இந்த கட் பண்ணின இந்த நடு சென்டரில் நாங்கள் தைக்க வேணும். ஏனென்றால் எங்கண்ட இந்த நாங்கள் கட் பண்ணின இந்த பகுதி வந்து மேலுக்கு அந்த தையல், அதாவது தையல் பிரியாமல், அதே நேரம் வந்து இந்த துணி வந்து பிரியா இந்த அதாவது இந்த துணி மேலுக்கு பிரியாதபடி, அதாவது நாங்கள் இப்படி சும்மா நார்மலாக தைச்சு போட்டு விடுவோம்னா ஒரு தடை பிரிஞ்சு இங்கே மேலுக்காக வந்து கொண்டு இருக்கும். அதாவது நாங்கள் பட்டன் போட்டு போட்டு நாங்கள் எடுக்கும் போது கலட்டும் போது ஒரு தடி பிரிஞ்சு கொண்டு வரும். அதுக்காண்டி தான் நான் இதில் வந்து இப்படி நான் முதல் கட்டு போடுறேன். இப்படி நாங்கள் கட்டு போடும்போது, அதாவது ஒன்றுக்கு மேலே ஒன்று திரும்ப ஒரு 2-3 தரம் கட்டு போடும்போது இது அதாவது அவ்வளவு அதே நேரம் வந்து இவிடத்தடி மேலுக்கு பிரிஞ்சு கொண்டும் போகாது இந்த தையல் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த துணி வந்து பிரிஞ்சு கொண்டும் போகாது. வாருங்கள், நாங்கள் இனி வந்து பிளாங்கெட் ஸ்டிச் நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். பிளாங்கெட் ஸ்டிச் எப்படி தைக்கிறேன்னு சொல்லி என்னுடைய அதாவது துண்டு தையல் பகுதியில் நான் போட்டிருக்கிறேன். நான் அதாவது உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. அதே நேரம் வந்து இந்த வீடியோவில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் இனி வந்து தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பகுதிக்கு நான் அதாவது ஒரு சைட்டுக்கு இந்த பிளாங்கெட் ஸ்டிச் நான் தைச்சு கொண்டு வந்துட்டேன். பின்னுக்கு பார்ப்பீங்கடா இப்படி இருக்கும், முன்னுக்கு பார்ப்பீங்கடா இப்படி இருக்கும். அதாவது இந்த மேல் பகுதியில் நான் எப்படி கட்டு போட்டேனோ அதே மாதிரி இங்கேயும் நாங்கள் கட்டு போடணும். கட்டு போட்டால் தான் அதாவது இந்த தையல் வந்து அவிழாமல் இருக்கும். அதாவது அதே நேரம் இந்த துணியும் வந்து இப்படி பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதனால் இங்கே நாங்கள் இனி கட்டு போடுவோம். வாருங்கள் பார்க்கலாம். நாங்கள் இதில் முதல் கட்டு போட்ட மாதிரி இதுலையும் நாங்கள் கட்டு போட வேணும். அதாவது இந்த பகுதியும் இந்த பகுதியை நாங்கள் சேர்த்து நாங்கள் கட்டு போட வேணும். இப்போ பாருங்கள், இனி வந்து அவ்வளோ கூடிய சான்ஸ் இல்லை. பாருங்கள், இனி இங்கேயும் நாங்கள் அதாவது பிளாங்கெட் ஸ்டிச் நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகாக இருக்குது. நீங்களும் இப்படி தைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக இருக்கும். பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டன் ஹோலும் நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இனி இந்த தைச்சு முடிஞ்ச பிறகு நாங்கள் இந்த பட்டன் தைக்கிறதுக்கு இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கொண்டு இதை அதாவது இதை சரி சமனாக இந்த பட்டன் பகுதி, அதாவது இந்த பட்டன் ஹோல் பகுதியை நாங்கள் இப்படி மடித்து கொண்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதில் மார்க் பண்ணணும். எந்த இடத்துல எங்களுக்கு பட்டன் வர வேணுமோ அந்த இடத்துல நாங்கள் இதில் மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழேயும் நான் அதே மாதிரி மடிச்சிட்டு நாங்கள் இந்த பட்டன் வர பட்டன் நாங்கள் எதில் தைக்கணுமோ அந்த இடத்துல நாங்கள் இதில் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இனி நாங்கள் இதில் தைப்போம். பட்டனை தைச்சு போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பட்டன் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டன் எல்லாம் நாங்கள் தைச்சாச்சுது. இந்த பட்டன் ஹோலும் நாங்கள் தைச்சாச்சுது. மிகவும் அழகாக தைச்சிட்டேன். இனி நாங்கள் வந்து இந்த பட்டன் ஹோல் நாங்கள் தைச்சா, அதாவது பட்டனும் தைச்சு பட்டன் ஹோலும் நாங்கள் தைச்சாச்சுது. மிகவும் நீட்டாக தைச்சிருக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி நாங்கள் வந்து இந்த பட்டனை இந்த பட்டன் ஹோலுக்குள்ளே கொடுக்கலாம். அதாவது நாங்கள் இந்த பூடைக்கு நீங்கள் கவனிக்க வேணும். அதாவது நல்ல இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, நல்ல லூஸாகவும் இருக்கக்கூடாது. நாங்கள் இந்த பட்டன் போடும்போது அதே மாதிரி தான் நீங்கள் நான் மேலுக்கும் போட போகிறேன். அதாவது இந்த பட்டனை பாருங்க, அதாவது இந்த பட்டன் ஹோலை பாருங்க. இந்த பட்டனுக்கு அளவாக இருக்கணும். பட்டனை விட பெருசாக இந்த பட்டன் ஹோல் இருந்துச்சுன்னா அந்த பட்டன் வந்து தன் பாட்டுக்கே கலர்ற மாதிரி வந்துடும். அப்போ அதனால் பட்டனும் இந்த அதே நேரம் இந்த பட்டன் ஹோலும் மிகவும் அதாவது இந்த பட்டனும் அதாவது இந்த பட்டனும் இந்த பட்டன் ஹோலும் கணக்கான அளவாக இருக்கணும். அதாவது பட்டன் ஹோல் பெருசாகிட்டா அந்த பட்டன் வந்து தன் பாட்டுக்கே கலரும். அப்போ அதனால் கவனித்து இந்த பட்டன் ஹோலை தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக வந்துட்டு இப்படித்தான் நாங்கள் நைட்டிகளுக்கு தைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகாக இருக்கும். இந்த பகுதி வந்து அதாவது உள்ளுக்காக இருக்கும். இந்த சின்ன துண்டு பகுதி வந்து உள்ளுக்காக இருக்கும். இந்த பகுதி வெளியாக இருக்கும். மிகவும் அழகாக இருக்குது. இப்படித்தான் நாங்கள் நைட்டி வகைகளுக்கு நாங்கள் இந்த பட்டன் தைப்போம். சிப்புகளும் வச்சு தைப்போம். அது நாங்கள் நைட்டி வகைகளுக்கு சிப்புகளும் வச்சு தைப்போம். அதெல்லாம் நான் உங்களுக்கு அதாவது தைச்சு காட்டுவேன். இப்போ வந்து இந்த ஓப்பன், அதாவது நைட்டிக்கு தைக்கிற ஓப்பன் வந்து இது தைச்சாச்சுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இனி எங்களோட டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக நாங்கள் தைச்சிட்டோம். அதாவது பட்டனும் தைச்சு பட்டன் ஹோலும் தைச்சு மிகவும் அழகாக தைச்சு முடிச்சிருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி எங்களோட டெய்லரிங் கொப்பியில் இந்த ஓப்பன் பகுதியை நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். நிறைய தையல் வகைகள் எல்லாம் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய படிச்சுட்டோம். நீங்களும் படியுங்க ஃப்ரெண்ட்ஸ். படித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். தைச்சிட்டு உங்களோட டெய்லரிங் கொப்பியில் எல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுட்டு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த பகுதியில் கட் பண்ண, அதாவது இப்போ நாங்கள் இதை ஃபிட் பண்ணி விடுவோம். இது என்னென்னத்துக்கு நாங்கள் தைப்போம்னு சொல்லி கீழே எழுதி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் நைட்டி வகைகளுக்கு நாங்கள் இந்த ஓப்பன் நாங்கள் தைப்போம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இன்றைக்குரிய வினாவை பார்க்கலாம். அதாவது இந்த ஓப்பன் தைக்கிறதுக்கு நான் பாவிச்ச தையல் வகைகள் என்னென்னு சொல்லி கீழே கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். மறக்காமல் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நீங்களும் இதில் கலந்து கொண்டால் தான் உங்களுக்கும் நான் பரிசு தரப்போகிறேன். அதாவது குழுக்கள் மூலம் நான் உங்களுக்கு பரிசு தரப்போகிறேன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது சிங்கர் மிஷின் தான் நான் இதில் குழுக்கள் மூலம் பரிசாக தரப்போகிறேன். அதாவது இந்த கொமெண்ட்ஸ்களுக்கு நீங்கள், அதாவது நான் ஒவ்வொரு நாளும் நான் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் கீழே கொமெண்ட்ஸ் பண்ணி கொண்டு வர வேணும். நான் அவர்கள் அதாவது உங்களுடைய பெயர்களை நான் இங்கே மார்க் பண்ணி வச்சிருப்பேன். ஒவ்வொரு தட்ட கொமெண்ட்ஸ்களும் நான் பார்க்குறேன். அதாவது யார் தொடர்ந்து போட்டுக்கொண்டு வாரீங்க, எத்தனை பேர் போட்டுக்கொண்டு வாரீங்கன்னு சொல்லி அதெல்லாம் நான் கணக்கெடுப்பேன். அதே நேரம் வந்து நீங்கள் இணைக்கலாம், நாங்கள் உடனே, அதாவது இந்த தையல் கிளாஸ் முடிஞ்ச பிறகு நாங்கள் உடனே எல்லாம் போடுவோம்னு சொல்லி, அதாவது எல்லா தையல் கிளாஸும் முடிஞ்ச பிறகு நாங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணுவோம்னு ஒரு சில பேர் இணைச்சிருப்பீங்க. உண்மையில் அப்படி நான் இதண்ட மாட்டேன். ஏனெண்டா இப்போ நீங்கள் கொமெண்ட்ஸு செய்து கொண்டு வரைக்க நான் இப்போ வந்து முதல் போட்ட வீடியோவுக்கு நான் கொமெண்ட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி கொண்டு வருவேன். அதாவது லிமிட் பண்ணி கொண்டு வருவேன். அதுக்கு பிறகு நீங்கள் போட இயலாது. அப்போ முதல் போட்டாக்கள் அப்படியே இது வந்து கொண்டு இருக்கும். அதே நேரம் இப்போ புதுசாக போடுறாக்கள் போட இல்லாமல் வரும். ஏனெண்டா இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு சில பேர் வந்து அதாவது முதல் போட்ட வேண்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து அவர்களும் போட தொடங்குவார்கள். அதாவது வீடியோ பார்த்து படிக்காமல் அவர்கள் போட தொடங்குவார்கள். அதனால் நான் வந்து அதை கொமெண்ட்ஸில், அதாவது நான் அதாவது கொமெண்ட்ஸ் போடுறத, அதாவது கொஞ்சம் பேர் இப்போ போட்டுக்கொண்டு வெளியின தொடர்ந்து நான் அவர்களை கவனித்து கொண்டு வரேன். அதே நேரம் வந்து இப்போ அதாவது முடிவு கட்டத்தில் வரைக்க ஒரு சில பேர் அப்படி ஒரு யோசனை வச்சிருக்கலாம். ஆனால் நான் வந்து கொமெண்ட்ஸில் வந்து அதுக்கு பிறகு லிமிட் பண்ணிடுவேன். அதுக்கு பிறகு நீங்கள் போட இல்லாமல், அதாவது வேறு ஆட்கள் போட இல்லாமல் ஆஃப் பண்ணிடுவேன். ஏனென்றால் இப்போ தொடர்ந்து ஒரு ஆட்கள் போட்டு கொண்டு வரைக்க தெரியும் எத்தனை பேர் உடனே உடனே வீடியோ பார்த்து பார்த்து போடுறீங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு சில பேர் வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்து வேறு ஆட்கள் கொமெண்ட்ஸ் பண்ணதை தாங்களும் அதையே பார்த்து தண்டி வீணம். அப்போ அப்படி இருக்க நாங்கள் செய்கிறத நேர்மையாக செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் அதாவது இன்றைக்குரிய வினாவை பார்க்கலாம். இந்திய வினாவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஓப்பன் தைக்கிறதுக்கு என்னென்ன வகையான தையல் தைக்கலாம்னு சொல்லி, அதாவது மிஷின் இல்லாதாக்கள் என்னென்ன தையல் தையுங்கன்னு சொல்லி நான் சொன்னால் அது என்னென்ன வகையான தையல்னு சொல்லி கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.